உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha vibe செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் 26 நாட்களில் பல லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட போகிறாங்க. மிகப்பெரிய பேரழிவு நடக்க போகுது. இதனால 54,000க்கு மேற்பட்டவர்களுக்கு உயிர் பலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Ryo Tatsuki அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமிக் ப்ரெடிக்டர் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது இப்போ வைரலாக சுற்றிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த Ryo Tatsuki அப்படின்றவங்கள ஜப்பானினுடைய பாபா வங்கான்னு சொல்கிறாங்க. நவீன பாபா வங்கா, புதிய பாபா வங்கா, ஜூனியர் பாபா வங்கா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. அதற்கான காரணம் என்ன? இந்த Ryo Tatsuki அவங்க இதற்கு முன்னாடி என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, அதில் என்னெல்லாம் நடந்திருக்கு, இப்போ என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது ப்ரெடிக்ஷன், ஜோதிடம் இதை பற்றி உங்களுக்கு வேற ஒரு ஆங்கிள் நிச்சயமாக வந்து தோணும், சரிங்களா? அதாவது நம்ம கனவுல நடக்கிறதெல்லாம் வந்து நிஜத்தில் நடக்குமா? கனவு வந்து நிறைய நேரம் வந்து பலிக்காது, கனவு வந்து நிறைய நேரம் மறந்துடும், அப்படிதான் இருக்கும். ஆனால் ஹிஸ்டரியில் பார்க்கும்போது ஒரு சிலருக்கு அவங்களுடைய கனவு வந்து நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரி Ryo Tatsuki அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்க காமிக்ஸ்லாம் வந்து நிறைய வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த காமிக்ஸில் அவங்க வரைந்த நிறைய விஷயங்கள் வந்து நடைமுறை ஆயிட்டு இருக்கு. அது மாதிரி வர்ற ஜூலை 5ஆம் தேதி ஜப்பானினுடைய கடல் வந்து கொதிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி அவங்களுடைய காமிக்ஸில் வந்து வரைஞ்சிருக்காங்க. japan பிலிப்பைன்ஸ்க்கு நடுவில் கடலுக்கு நடுவில் ஒரு எரிமலையோ இல்லை ஒரு நிலநடுக்கமோ ஏற்பட்டு மிகப்பெரிய சுனாமி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சுனாமியின் காரணமாக japan மட்டும் பாதிக்காமல் japan, இந்தோனேசியா, தைவான், பிலிப்பைன்ஸ், வடக்கு மாரியானா தீவுகள் இது எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரெடிக்ஷனில் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 2011 ஜப்பானில் ஒரு சுனாமி வந்து ஏற்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு 18,000 பேர்கிட்ட வந்து உயிர் பலி ஏற்பட்டிருக்கு. 4.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து வீடுகளை வந்து இழந்திருக்காங்க. ஒரு 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட வீடுகள்லாம் வந்து காணாம போயிருக்கு. இந்த பாதிப்பு மாதிரி ஒரு 3 மடங்கு அதிகமாக இந்த ஜூலை 5ஆம் தேதி ஏற்படக்கூடிய சுனாமியில ஏற்படும் அப்படின்னு வந்து இந்த Ryo Tatsuki அப்படின்றவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 3 மடங்குன்னு எடுத்துக்கிட்டா 54,000க்கு மேற்பட்ட உயிர் பலி ஏற்படுமா? இன்னும் லட்சக்கணக்கான பேர் வந்து பாதிக்கப்படுவாங்களா? அப்போ அவங்கெல்லாம் வந்து வேறு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலாமா இந்த விஷயத்த உலகத்தில் நிறைய பகுதிகளில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் japan கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கல. ஒரு காமிக்ஸ் ப்ரெடிக்ஷனில் சொன்னதை நீங்கள் எப்படி நம்பலாம், நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஜப்பானுக்கு வர்ற டிராவலில் வருவாங்கல்ல, சுற்றி பார்க்க வருவாங்கல்ல, அப்படி சுற்றி பார்க்க வர்றவங்கள ஜூலை மாதம் வர்றவங்கள 83% பேர் உலக அளவில் நாங்கள் டிராவல் பண்ணலை ஜூலையில் ஜப்பானில் அப்படின்னு சொல்லிட்டு பின் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் அந்த அளவுக்கு வந்து வைரலாயிருக்கு. பாபா வங்கா அப்படின்றவங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க பல்கேரியா நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க சொன்ன நிறைய விஷயம் ப்ரெடிக்ஷன் நடந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த Ryo Tatsuki அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா ஜப்பானினுடைய பாபா வாங்கா, ஜூனியர் பாபா வாங்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வரைக்கும் அவங்களுடைய டிராயிங்ல டீகோட் பண்ணி ஒரு 15 விஷயங்கள் மெயினாக வந்து சொல்லப்படுது. அந்த 15 விஷயங்களில் ஒரு 9 ப்ரெடிக்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நடந்திருக்கு. இன்னும் ஒரு 4 ப்ரெடிக்ஷன் வந்து நடக்கலை. 2 ப்ரெடிக்ஷன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு புரிய வரல அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் இதை டீகோட் பண்ணவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க எப்போ பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1954 வந்து பிறந்தாங்க. அப்படி பிறந்ததுக்கப்புறமா 1976 அவங்க வந்து ட்ரீம் டைரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரைய ஆரம்பித்தாங்க. அவங்க கனவுல தோணுன விஷயங்களை வரைய ஆரம்பித்தாங்க, காமிக்ஸாக வெளியிட ஆரம்பித்தாங்க. ஸோ நிறைய புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் அவங்களுக்கே அவங்க வரைகிறது கனவுல வந்தது பழிக்குது அப்படின்றது உடனே தெரியலை. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1976 அவங்களுக்கு என்ன தோணி இருக்கு அப்படின்னா, ஃப்ரெடி மெர்க்குரி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பேண்டில் பர்ஃபார்ம் பண்ண ஒரு பர்ஃபார்மர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஃப்ரெடி மெர்க்குரி அப்படின்றவர் தவறி போயிடுவாருன்னு நியூஸ் வந்து என்னுடைய கனவுகளில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு புதுவிதமான நோயில் அவர் தவறி போயிடுவார் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுடைய கனவுல வந்து வந்திருக்கு. இதை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் வெளியே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃப்ரெடி மெர்க்குரி அப்படின்றவர் பெரிய பேண்டில் மைக்கேல் ஜாக்சன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அதுவும் புதுவிதமான நோயின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கண்ணு காணாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் 1991 அந்த ஃப்ரெடி மெர்க்குரி அப்படின்ற நபர் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு தவறி போறாரு. இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா 1976 அவங்க மென்ஷன் பண்ணும்போது இந்த எய்ட்ஸ் அப்படின்ற நோயே உருவாகலை. 1981 தான் அந்த எய்ட்ஸ்ன்ற நோயே வந்து உலகத்துக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது இவர் தவறி போகும்போது அவங்களுக்கே ஒரு அலாம், என்னடா நம்ம நினச்சது, நம்ம படமாக வரைஞ்சது, நம்ம கனவுல வந்தது இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரியோ தஸ்துகி அவங்களுக்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரியோ தஸ்துகி அப்படின்றவங்களுக்கு 1995 ஜனவரி 2ஆம் தேதி ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கனவாக வருது. அந்த ப்ரெடிக்ஷனில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, japan இல் இருக்கக்கூடிய கோபே அப்படின்ற ஒரு பகுதியில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படுறதா அவங்களுக்கு கனவு வந்து வந்திருக்கு. அவங்க கனவு கண்டு அந்த டிராயிங்கை வரைந்து முடித்து ஒரு 15 நாட்கள்லேயே அந்த 1995 அந்த கோபேன்ற பகுதியில் நிலநடுக்கம் ஏற்படுது. அப்போ அவங்களுக்கு இன்னும் ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது நம்ம நினச்ச ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா 1991லேயும் வந்து அந்த ஃப்ரெடி மெர்க்குரி அப்படின்றவர் தவறி போனார். அதற்கப்புறமா 1995 நம்ம நினச்சி ஒரு 15 நாளில் இப்படி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம் அதிகமாயிருக்கு. அதே மாதிரி வேற ஏதாவது இதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணி வரைஞ்சி வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க 1992 ஆகஸ்ட் 31ஆம் தேதி அவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் 5 வருடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ராயல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராணி அவங்க வந்து டனலை நோக்கி போவாங்க. அப்படி போகும்போது நிறைய ஃப்ளாஷ் லைட் வந்து ஏற்படும். அந்த ஃப்ளாஷ் லைட் ஏற்பட்டு இருக்கும் போதே அந்த ராணி வந்து ஆக்சிடென்ட்ல உயிர் விடுவாங்க. அது இன்னும் 5 வருடத்தில் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த ரியோ தஸ்துகினுடைய டிராயிங்ல எழுதி வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் வருது, இன்னும் 5 வருஷம், அதாவது 2ல நம்ம இப்படி எழுதி வச்சுருக்கோம். 5 வருஷம்னு எடுத்துக்கிட்டால் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கும்போது 1997 ஆகஸ்ட் 31ஆம் தேதி டயானா அவர்கள் இதே மாதிரி டனலை நோக்கி போகும்போது நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி விபத்தும் ஏற்பட்டது. இதுக்கப்புறம் தான் இவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம கனவுல வரக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம டிராயிங்காக வரைகிறோம். அந்த டிராயிங்காக வரையக்கூடிய விஷயங்கள்லேருந்து நிறைய இன்சிடென்ட் நடக்குது. அப்போ இதை நம்ம உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு 1999ல் ஒரு புக்காக எழுதுறாங்க. ஃபியூச்சர் ஐசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து எழுதுறாங்க. எதிர்காலத்தை நான் இதெல்லாம் வந்து கனவாக கண்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் எழுதும் போது இதற்கு முன்னாடி எனக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெடி மெர்க்குரியை பற்றி, டயானா அவங்கள பற்றி, அதுக்கப்புறம் கோபேல நடந்த நிலநடுக்கத்தை பற்றியெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. மென்ஷன் பண்ணும்போது அந்த புக்கு வந்து பயங்கர வைரல் ஆகுது. அந்த புக்கை படித்த நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச விஷயத்தை தானே சொல்கிறாங்க, இவங்க ஏதோ இந்த புக்கு விற்கணுன்றதுக்காக சொல்கிறாங்க, தான் வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அவங்க மேலே வந்து விமர்சனங்கள் வந்துச்சு. அப்படி விமர்சனம் வரும்போது நிறைய பேர் வந்து நான் தான் ரியோ தசுகி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக நிறைய பேர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாங்க. தங்களை வந்து ஃபேமஸ் ஆக்கிக்கிறதுக்காக இன்டர்வியூ கொடுத்தாங்க. அப்படி இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க ஃபேக்காக இருந்தாலும் இப்போ இந்த பிகைன் வுட்ஸில் கலாட்டாலாம் டக்கு டக்குன்னு இன்டர்வியூ எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களை பற்றியும் இன்டர்வியூ எடுக்கப்படுது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஃபேக்குன்னு புரிய வருது. அதுக்கப்புறமா தான் ரியோ தசுகி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து வெளியே வந்து இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டேன், நான் வந்து என்னுடைய ஆர்ட் ஃபார்மை வரைவேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு சிலது நடக்குது, அது எனக்கே வந்து வியர்டாக தான் இருக்குது, என்னை வந்து உலகத்துக்கு யாருன்னு காட்டணும்னு நினைக்காதீங்க, என்னுடைய ஆர்ட் ஃபார்மையும் என்னுடைய காமிக்ஸையும் இந்த உலகத்துக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததாக வந்து சொல்ல முடியுது, படிக்க முடியுது. அதுக்கப்புறமா அவங்க சொன்ன விஷயத்தில் 2011 மார்ச் மாதம் japan இல் மிகப்பெரிய சுனாமி ஏற்படும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி டோகோகு அப்படின்ற மிகப்பெரிய சுனாமி நடந்தது. நடந்தது மட்டும் இல்லாமல் 18,000க்கு மேற்பட்டவர் வந்து உயிரிழந்தாங்க. உயிரிழந்தது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அணு உலையும் பாதிக்கப்பட்டது. அப்படி பாதிக்கப்படும் போது 4.5 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வீடை இழக்க, 1.5 லட்சம் பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் வந்து காணாமல் போக, இப்படி மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டது. இந்த 2011 இந்த பாதிப்பு ஏற்படும் போது தான் இந்த ரியோ தசுகி அப்படின்னு அவங்க வரைந்த அந்த ப்ரெடிக்ஷன் வந்து உண்மையாக நடந்திருக்கு. அப்போ அவங்க சொல்கிறது வந்து உண்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அதை வந்து இன்னும் வைரலாக்க ஆரம்பித்தாங்க. மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டது. அப்படி சொன்ன ரியோ தஸ்துகி இப்போ ஜூலை மாதத்தை சொல்லியிருக்காங்க, 5ஆம் தேதியை சொல்லியிருக்காங்க. 3 மடங்கு அளவுக்கு பாதிப்பு இருக்கும் 2011 நடந்த மாதிரி அப்படின்னு சொன்னதுனால இப்போ மறுபடியும் ஒரு பயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த ஜூலை 5ஆம் தேதி ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பயத்தில் வந்து இருக்காங்க. japan உக்கு வரக்கூடிய நிறைய பயணிகள் வந்து வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஆனால் japan கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு காமிக் புக்கில் வந்ததை வச்சு நீங்கள் இப்படி வந்து சீரியஸாக எடுத்துக்க வேணாம், சயின்டிஸ்ட் சொல்கிறத கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் நினைக்கிற விஷயம் ஒன்றும் ஆகக்கூடாது, இந்த ப்ரெடிக்ஷன் பழிக்கக்கூடாது அப்படின்றது தான். இருந்தாலும் இதற்கு முன்னாடி இவங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் பழித்ததன் காரணமாக ஒரு பயம் ஏற்படுது.
இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய விஷயத்தில் எதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2020 கொரோனா மாதிரியான ஒரு புதுவிதமான வைரஸ் ஏற்படும், அது லாக்டவுன் வரைக்கும் போகும் அப்படின்றத அவங்க டிராயிங்கில் வரைஞ்சிருக்காங்க. ஸோ 2020 நடந்தது மட்டும் இல்லாமல் 2020க்கு அப்புறமா அந்த வைரஸ் 2030 உச்சத்தை அடையும், மறுபடியும் வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ 2020 நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு. இதை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க டிராயிங்கில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2030 பீக்கை அடையுமா அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம 2025 இருக்கோம். இப்போவே வந்து கொரோனா அப்பப்போ வந்துட்டு போகிற ஒரு சில நிகழ்வுகளை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ 2030 மறுபடியும் அது பீக்கை அடைய வாய்ப்பு இருக்கா, ரியோ தசுகி அப்படின்றவங்க ப்ரெடிக்ட் பண்ணது நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அது மட்டும் இல்லாமல் 2040 இந்த பூமிக்கு மனித இனம் இல்லாமல் வேறு ஒரு சில உயிரினங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 2040 அரௌண்டு ஏலியன் வருமா, இல்லை ஏஐ வந்து மனிதர்கள் வடிவத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ரோபோக்கள் மாதிரி உருவாக வாய்ப்பு இருக்கா, இப்படி நிறைய கேள்விகள் வருது. அப்போ நிறைய பேர் இந்த ஏலியன் பற்றியெல்லாம் வந்து நிறைய படிக்கிறவங்க, ஆர்டிக்கல் படிக்கிறவங்க ரியோ தசுகி சொல்கிறது ஏலியனாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ப்ரெடிக்ஷன் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தினுடைய அழிவை சொல்லும் போது இந்த ரியோ தசுகின்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உலகத்தின் அழிவு எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு இந்த வெதர் வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆகும். பாலைவனமாக இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யும், பயங்கர அனலாக வெப்பமாக இருக்கிற இடத்துல பனி பொழியும், இப்படி டிராஸ்டிக்காக வெதர் மாறும். இப்போ துபாயில் வந்து மழை பெஞ்சதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போ டிராஸ்டிக்காக அந்த வெதர் அப்படின்ற ஒரு விஷயம், காலநிலை அப்படின்ற ஒரு விஷயம் டிராஸ்டிக்காக மாற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தினுடைய அழிவுன்றது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர் திடீர்னு பூமியில் இருக்கிற உயிரினங்கள்லாம் காணாமல் போக ஆரம்பிப்பாங்க. அவங்க உலகத்தினுடைய அழிவை சொல்லும் போது நிசப்தம், இந்த சைலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய சத்தத்தை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. அதுதான் உலகத்தினுடைய ஒரு அழிவாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ தசுகி அவங்களுடைய ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருக்கிறது. ஸோ ஓவரால் பாபா வங்கா, நாஸ்ட்ரடாம் அப்படின்ற வரிசையில் இவங்க வந்து ஒரு ஜூனியர் பாபா வங்காவா இந்த ரியோ தசுகி அப்படின்றவங்கள உலகத்தில் நிறைய பேர் வந்து வைரலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஜூலை மாதத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக இந்த ப்ரெடிக்ஷனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ப்ரெடிக்ஷன், இந்த ஜோதிடத்தையும் ஒரு ப்ரெடிக்ஷன் தானே சொல்லுவாங்கல்ல. ரீசெண்டாக இந்த ராஜேஷ் அவங்க ஒரு நடிகர் வந்து தவறி போனாங்க. அவங்க ஜோதிடத்தை பற்றி ஒரு 50 வருடத்துக்கு மேலே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரெடிக்ஷன் பற்றி, ஜோதிடத்தை பற்றி அவங்க சொன்ன விஷயம், நான் 50 வருஷம் ரிசர்ச் பண்ணி ஜோதிடத்துக்கு புக்கெல்லாம் எழுதியிருக்கேன். அப்படி எழுதியிருந்தாலும் என்னோட கல்யாணத்துக்கு நான் ஜோதிடம் பார்க்கல, என்னுடைய மகளோட கல்யாணத்துக்கு நான் ஜோதிடம் பார்க்கல, என்னுடைய மகனுடைய கல்யாணத்துக்கு ஜோதிடம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் ராஜேஷ் அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஜோதிடத்தை பற்றி அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இது நடக்கும், இந்த காலகட்டத்தில் இது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறோம். நான் வந்து என்னுடைய கடந்த ஒரு அவர் தவறி போகிறதுக்கு ஒரு கடந்த ஒரு சில வருடங்கள் நான் ஜோதிடத்தை பார்க்குறதை நிறுத்திட்டேன். 50 வருடத்தில் ஜோதிடத்தில் பார்த்து நான் கற்றுக்கிட்டது என்னன்னா, இது நடக்கும், இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னா நிறுத்த முடியாது.
நம்மளால் என்ன சாப்பிட்றது அப்படின்றத முடிவு பண்ண முடியும், எப்படி தூங்குறது அப்படின்றத முடிவு பண்ண முடியும், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, சின்ன சின்ன விஷயங்களை தான் முடிவு பண்ண முடியும். பெரிய பெரிய விஷயங்களை முடிவெடுக்க முடியாது. நடக்க போவதை நம்மளால் தடுக்க முடியாது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள்னு அவர் சொல்கிறாரு, இல்லை இயற்கை மேலே நம்பிக்கை இருந்தால் யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறாரு. இந்த யூனிவர்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் பண்ணி வச்சுருக்கோம். அப்படி ஸ்கெட்ச் பண்ணி வைக்கும் போது நம்ம நல்லதை மட்டும் பண்ணிட்டு போவோம், நல்லதை மட்டும் பார்த்துட்டு போவோம். இந்த ஜோதிடம் அப்படின்றத ஒன்று அலசி ஆராயும் போது அதை தடுக்கலாம் முடியாது. அப்படி இருக்கும்போது எதற்கு அதன் பின்னாடி போய் நோண்டிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அப்போ 50 வருஷம் ரிசர்ச் பண்ணி அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, அவரோட மேரேஜுக்கோ அவருடைய பசங்களுடைய மேரேஜுக்கோ அவர் ஜோதிடத்தை பார்க்கல. யூனிவர்ஸ் ஒன்று நடக்கும், அதுகிட்ட சரணடைஞ்சிருங்கன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள்கிட்ட சரணடைஞ்சிருங்கன்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ அவ்வளோ நாள் ஜோதிடத்தை ரிசர்ச் பண்ண பர்சன் சொல்கிற விஷயம் இதுதான். உலகம் ஃபுல்லாக ப்ரெடிக்ஷன் பற்றி அதிகமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பயுமே மக்கள் ப்ரெடிக்ஷன் பற்றி ஒரு வீடியோ போட்டாங்க இல்லை ஒரு ஆர்டிக்கல் வந்ததுன்னா நிறையா பார்ப்பாங்க, நிறையா படிப்பாங்க. அவங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யூனிவர்ஸ், இந்த கடவுள் நினைத்ததை யாராலும் தடுக்க முடியாது, அவர் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ ரியோ தஸ்துகினுடைய ப்ரெடிக்ஷனில் உங்களுக்கு வியர்டாக தெரிஞ்ச ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.